இதே நேரத்தில் கோஸ்ட் மூடுன்னு என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா, எந்த விதமான தொழில்நுட்பங்கள் ஊடாகவும் இது கரெக்டா அக்யூரேட்டா எங்க இருக்கிறது என்பதை கண்டறிய முடியாது. ரேடார் மூலமாகவோ வேறு எதன் மூலமாகவோ கண்டறிய முடியாது. அப்படி ஒரு எல்லா சிக்னலையும் அவங்க ஆஃப் பண்ணிட்டு ஒரு முடக்க நிலைக்கு போயிருவாங்க. ஈரானால் அவர்களையும் கண்காணிக்க முடியும் என்பதை தற்போது IRGC நிரூபித்திருக்கிறது. ஈராக், அதே போன்ற யமன்ல இருக்கக்கூடிய ஹூத்திஸ், அதே நேரத்தில் ஹெஸ்புல்லாக்கள் ஆகிய மூன்று குழுக்களுமே ஈரான் மீது தாக்குதல் நடத்தப்பட்டால் உடனடியாக தாமும் யுத்தத்தில் இறங்குவோம் என்பதை அறிவித்திருக்கிறார்கள். இது பிராந்திய ரீதியில மிகப்பெரிய ஒரு பதட்டத்தை மீண்டும் தோற்றுவிக்கும் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா பார்சி மொழியிலையும் அதே போன்று ஆங்கிலத்திலும் எழுதப்பட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, நீங்கள் காற்றை விதைத்தால் புயலை அறுவடை செய்வீர்கள். என்ன போட்டிருக்கிறாங்கன்னா, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு இஸ்ரேல் ஈரான், அமெரிக்க ஈரான் ஒரு பாரிய யுத்தமாக தற்போது இந்த நிலை மாற்றம் பெறக்கூடிய ஒரு பரபரப்பான சூழல் மத்திய கிழக்கிலே நீடித்துக் கொண்டிருக்கிறது. மத்திய கிழக்கினுடைய கடற்பரப்புக்கு அமெரிக்காவினுடைய மிக பிரம்மாண்டமான விமானம் தாங்கி கப்பலாக இருக்கிற, அதே நேரத்தில் அணு ஆயுதத்தை சுமந்து கொண்டு வரக்கூடிய கப்பலாக இருக்கிற USS Abraham Lincoln கப்பல் வந்தடைந்திருக்கிறது. இதே நேரத்தில் அமெரிக்காவினுடைய இன்னும் பல கப்பல்களும் தற்போது மத்திய கிழக்கை நோக்கி வந்து கொண்டே இருக்கக்கூடிய சூழல்ல இஸ்ரேலும் அமெரிக்காவோடு இணைந்து ஈரானை தாக்குவதற்குரிய அனைத்து சாத்தியக்கூறுகளையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய சூழலையும் நம்ம பார்க்க முடியும். இப்படியான சூழல்ல ஈரான் என்ன செய்ய போகிறது, ஈரானுக்கு துணையாக ஏதாவது நாடுகள் வரப்போகிறதா இல்லையா, இதுவரைக்கும் என்ன நடக்கிறது என்பதுதான் மிக முக்கியமான ஒன்றாக இன்றைக்கு பார்க்கப்படக்கூடியதாக மாறி இருக்கிறது. குறிப்பாக USS Abraham Lincoln கப்பலை பொறுத்தவரையில உலகத்திலேயே மிக பிரம்மாண்டமான விமானம் தாங்கி கப்பல் என்பது மாத்திரமல்லாமல் இதற்குரிய செலவீனங்கள், இதனுடைய பெருமதின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய அண்டை நாடாக இருக்கக்கூடிய மால்டீவ்ஸினுடைய ஒரு வருடத்திற்கான உள்நாட்டு உற்பத்தி வருவாய் எவ்வளவோ அந்த அளவுக்குண்டான ஒரு பெருமதியை கொண்டதுதான் இந்த USS Abraham Lincoln என்று சொல்லக்கூடிய அமெரிக்காவினுடைய விமானம் தாங்கி கப்பல் என்று சொல்லப்படுகிறது. இவ்வளவு பிரம்மாண்டமான அணு ஆயுதத்தையும் சுமந்த நூற்றுக்கணக்கான விமானங்களையும் தாக்குதல் விமானங்களையும் சுமந்திருக்கக்கூடிய கடலில் நகருகிற ஒரு நகரம் என்று பேசப்படுகிற அளவுக்கு உண்டான ஒரு பலம் பொருந்திய கப்பலாகத்தான் இந்த கப்பல் பார்க்கப்படுகிறது. இதே நேரத்தில் இந்த கப்பல் தான் தற்போது தாக்குதலுக்கு தயாராகிறது. இதற்கு பாதுகாப்பாக பல கப்பல்கள் வந்திருக்கிறது. ஓமான் வளைகுடாவை இந்த கப்பல் தற்போது அடைந்து விட்டது. இந்த நிலையில தான் நேற்றைய தினம் அமெரிக்கா விடுத்திருந்த ஒரு அறிவிப்பு பிரகாரம் USS Abraham Lincoln என்கிற அமெரிக்காவினுடைய இந்த கப்பல் கோஸ்ட் மூடில் வைக்கப்பட்டிருக்கிறது என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. கோஸ்ட் மூடு என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா, எந்த விதமான தொழில்நுட்பங்கள் ஊடாகவும் இது கரெக்டா அக்யூரேட்டா எங்க இருக்கிறது என்பதை கண்டறிய முடியாது. ரேடார் மூலமாகவோ வேறு எதன் மூலமாகவோ கண்டறிய முடியாது. அப்படி ஒரு எல்லா சிக்னலையும் அவங்க ஆஃப் பண்ணிட்டு ஒரு முடக்க நிலைக்கு போயிருவாங்க. ஒரு நேரடியாக ஒரு ஹெலிகாப்டர்ல போய் இந்தா இருக்குது அல்லது ஒரு விமானத்துல போய் இந்தா இருக்குதுன்னு பார்த்தாலே உண்டே தவிர வேறு விதமான கருவிகளூடாக கண்டறிய முடியாத ஒரு கோஸ்ட் நிலைக்கு போயிட்டாங்க என்றுதான் அவர்கள் அறிவித்திருந்தார்கள். ஆனால் ஆச்சரியம் என்னன்னு கேட்டால், இன்றைய நாளில் ஈரானுடைய ஊடகங்கள், குறிப்பாக IRGC வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு வீடியோவை ஈரானுடைய பிரஸ் டிவி, ஈரானுடைய இர்னா உள்ளிட்ட பல ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றன. அந்த வீடியோவில் என்ன இருக்குதுன்னு கேட்டா, ஈரானுடைய ட்ரோன்கள், உளவு பார்க்கக்கூடிய ட்ரோன்கள் ஊடாக எந்த இடத்துல USS Abraham Lincoln நிற்கிறது, அதுல எப்படியான ஆயுதங்களோடு அவர்கள் வந்திருக்கிறார்கள், மேல்மட்டத்தில் என்ன இருக்கிறது என்பதையெல்லாம் ட்ரோன் வீடியோ செய்து அந்த வீடியோ தற்போது ஈரானால் வெளியிடப்பட்டும் இருக்கிறது. எனவே அவங்க கோஸ்ட் மூடுல இருந்தாலும் எந்த மூடுல இருந்தாலும் ஈரானால் அவர்களையும் கண்காணிக்க முடியும் என்பதை தற்போது IRGC நிரூபித்திருக்கிறது. இன்றைக்கு IRGC வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த படத்தை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, இதுல அந்த விமானம் தாங்கி கப்பலுடைய விமானங்கள் மிக தெளிவாக காட்சிப்படுத்தப்படுவதை நம்ம பார்க்க முடியும். குறிப்பாக IRGC video கிளியராகவே அதுல என்னென்னலாம் எங்கெல்லாம் இருக்கு, ஹெலிகாப்டர் எங்க இருக்குது, தாக்குதல் விமானங்கள் எங்க இருக்கிறது என்பதையெல்லாம் துல்லியமாக காட்டக்கூடிய விதத்தில் தான் அமைய பெற்றிருக்கிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. எனவே ஈரான் அனைத்திற்கும் தயார் என்பதை மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல கத்தர்ல இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய உதய் போர்ட் மேல நிறைய பாதுகாப்புகளை பலப்படுத்திக் கொண்டிருக்கிறது அமெரிக்கா என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இங்க நீங்க பார்க்கிறது உதய் போர்ட்டினுடைய காட்சியை தான் பார்க்கிறீங்க. இதுல உதய் போர்ட்ல எங்க எங்கெல்லாம் புதிதாக அவர்கள் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களை பொருத்தி இருக்கிறாங்க என்கிற விவரங்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்பதாக இப்படி உதய் போர்ட்ல ஒரே நேரத்தில் பல ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களை வைத்ததே கிடையாது. அயன் டோம்னு சொல்லுவோமா இல்லையா, இஸ்ரேல் வச்சிருக்கிறான் அயன் டோம்னு வச்சிருக்கிறான். அதே மாதிரி தேர்ட் அமெரிக்கா வச்சிருக்கிறாங்க. அது அல்லாத சில ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களையும் அமெரிக்கா வச்சிருக்கிறாங்க. அந்த சிஸ்டங்களை எல்லாம் கத்தார்ல இருக்கக்கூடிய உதய் போர்ட்ல அவங்க கொண்டு வந்து இந்த புகைப்படத்துல நீங்க 1 2 3 4 5 6 7 8 9 10 ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களை பார்க்க முடியும். இப்படியான சிஸ்டங்களை எல்லாம் பொருத்தி வைத்திருக்கிறார்கள். ஈரான் பதிலடி தாக்குதல் நடத்தினால் அமெரிக்காவினுடைய இது போன்ற நிலையங்களுக்கு தான் தாக்குதல் நடத்துவாங்க. எனவே அதை தடுப்பதற்கு நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம் என்கிற செய்திகளை அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் ஹார்முஸ் ஜலசந்தியில ஈரானும் தன்னுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களை கொண்டு வந்து நிலைநிறுத்தி இருக்கிறார்கள் என்கிற வீடியோக்களும் புகைப்படங்களும் தற்போது வெளியாகி இருக்கிறது. ஹொர்முஸ் ஜலசந்தி தான் தற்போது உலகத்தின் பார்வையை எட்டி இருக்கிறது. ஏன்னா இந்த ஜலசந்தி ஊடாகத்தான் உலகத்தினுடைய 30% பெட்ரோல் எரிவாயு ஏற்றுமதி ஒவ்வொரு நாளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு நாளைக்கு குறைந்தது 20 மில்லியன் பேரல்கள் பெட்ரோலியம் இந்த வழியாகத்தான் கடல் வழியாக உலக நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. எனவே ஹொர்முஸ் நீர்நிலையில தான் தற்போது USS Abraham Lincoln உள்ளிட்ட அமெரிக்காவினுடைய கப்பல்கள் நிலைநிறுத்தப்பட்டிருக்கிற அதே நேரம் அதே ஹொர்முஸ் நீர்நிலையை நோக்கி ஈரானும் தன்னுடைய கடற்படையை நகர்த்தி இருக்கிறது. நேருக்கு நேர் சந்திப்பதற்கு ஈரான் தயாராகி இருக்கிறது என்கிற செய்திகளுக்கு மத்தியில தான் ஈரானுடைய நட்பு நாடுகளாக இருக்கக்கூடிய நாடுகள்ல இருக்கிற பலங்களை மொத்தமாக இல்லாமலாக்குவதுதான் எங்களுடைய திட்டம் என்று சொல்லி இன்றைக்கு கசகஸ்தானுக்கு சென்றிருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய வெளியுறவு அமைச்சர் கிதியோன் சார் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பை நம்ம பார்க்க முடியும். இஸ்ரேலுடைய ஃபாரின் மினிஸ்டர் என்ன சொல்றாருன்னா, ஈரானுக்கு ஆதரவாக மத்திய கிழக்கில் சில நாடுகள் இருக்கிறது, அந்த நாடுகளுடைய பலத்தை நாங்கள் இல்லாமல் செய்வதற்கு முழு முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அப்படி செய்யும் போதுதான் இஸ்ரேலுக்கு எதிராக மத்திய கிழக்கில் யாரும் இல்லை என்கிற நிலையை உண்டாக்க முடியும். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னு கேட்டா, ஈரானை தவிர மத்திய கிழக்குல இஸ்ரேலுக்கு எதிராக யாருமே இல்லை. ஈரான் மட்டும்தான் அவங்களோட சண்டை பிடிச்சா சண்டை பிடிக்கிறமே தவிர வேறு யாரும் சண்டை பிடிக்கிற இடத்துல இல்லை என்பதை மிக தெளிவாக இந்த செய்திகள் கிதியோன் சாருடைய அறிவிப்பிலிருந்து பார்க்க முடிகிறது. இஸ்ரேலுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பு இது. கசகஸ்தானுக்கு போயிருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் பேசும்போது என்ன சொல்றாருன்னு கேட்டா, மத்திய கிழக்குல காசாவுல பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இருக்கிறார்கள், அதே போன்று லெபனான்ல ஹிஸ்புல்லாக்கள் இருக்கிறார்கள், யமன்ல இருக்கக்கூடிய ஹூத்திகள், இப்படி அத்தனை பேரையும் அகற்றுவதுதான் எங்களுடைய நோக்கம். இதையெல்லாம் இல்லாமலாக்கி ஈரானையும் தாக்கிட்டோம் என்று சொல்லி சொன்னால் மொத்தத்தில் எங்களுக்கு எதிரானவர்கள் யாருமே மத்திய கிழக்கில் இருக்க மாட்டார்கள். நாங்க தான் மத்திய கிழக்கினுடைய ஜாம்பவான். என்ன சொல்ல வர்றாங்கன்னு கேட்டா, எல்லா அரபு நாடுகளையும் நாங்க மேய்க்கிறவங்களா மாறிடுவோம், அத்தனை பேரும் நாங்க சொல்றதை கேட்கிற இடத்துக்கு வந்துருவாங்க என்பதை வெளிப்படையாக இன்றைக்கு இஸ்ரேல் சொல்லி இருப்பதை நம்ம பார்க்க முடிகிற அதே நேரத்தில் ஈராக், அதே போன்ற யமன்ல இருக்கக்கூடிய ஹூத்திஸ், அதே நேரத்தில் ஹிஸ்புல்லாக்கள் ஆகிய மூன்று குழுக்களுமே ஈரான் மீது தாக்குதல் நடத்தப்பட்டால் உடனடியாக தாமும் யுத்தத்தில் இறங்குவோம் என்பதை அறிவித்திருக்கிறார்கள். இது பிராந்திய ரீதியில மிகப்பெரிய ஒரு பதட்டத்தை மீண்டும் தோற்றுவிக்கும் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா இன்றைக்கு ஈராக்கில் இருக்கக்கூடிய குழுக்களும் அதே போன்று லெபனான்ல இருக்கக்கூடியவர்களும் அதே போன்று ஹூத்திஸும் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் செங்கடல் கப்பல் போக்குவரத்து மீதான தாக்குதல்களை நாங்கள் நிறுத்தி வைத்திருக்கிறோம். ஈரான் மீது அமெரிக்கா அல்லது இஸ்ரேல் தாக்குதல்களை நடத்தினால் செங்கடலில் இருக்கக்கூடிய கப்பல்கள் மேல நாங்க தாக்குதல் நடத்துவோம், அது அமெரிக்காவினுடைய கப்பல்கள் மேலையும் தாக்குதல் நடத்துவோம், செங்கடல் வழியாக போகிற எந்த ஒரு கப்பலாக இருந்தாலும் அனைத்தின் மீதும் நாங்கள் தாக்குதல் நடத்துவோம் என்று சொல்லி யமன்ல இருக்கக்கூடிய ஹவுதீஸும் தற்போது களத்திற்கு வந்திருக்கிறார்கள். அதே போன்று ஈராக்கில் இருக்கக்கூடிய கதாயிப் ஹிஸ்புல்லா என்கிற அமைப்பு, இவங்க ஈராக்கினுடைய துணை ராணுவ குழு என்கிற அளவுக்கு பலம் பொருந்தியவர்களாக இருக்கிறார்கள். அவங்க இன்னைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் என்ன சொல்றாங்கன்னா, ஈரான் மீதான எந்த ஒரு தாக்குதலும் எம் மீதான தாக்குதலாகவே எடுத்துக்கொள்ளப்பட்டு நாங்கள் அமெரிக்காவினுடைய நிலைகள் மீது தாக்குதல்களை நடத்துவோம், ஈராக்கிலையும் அமெரிக்காவினுடைய தளங்கள் இருக்கிறது, அதை நோக்கி தாக்குதல்களை நடத்துவோம் என்கிற அறிவிப்பை அவங்களும் சொல்லியிருக்கிற அதே நேரத்தில் ஈரான் மீது போர் தொடங்கினால் ஹிஸ்புல்லா மௌனமாக இருக்காது என்கிறார் ஹிஸ்புல்லாக்களுடைய ஜெனரல் செக்ரட்டரி நாயிம் காசிம் அவர்கள். ஹிஸ்புல்லா ஆல்ரெடி நாங்க ரொம்ப பொறுமையாக இருக்கிறோம், இஸ்ரேல் எல்லாம் மீறிக்கிட்டே இருக்குதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஹிஸ்புல்லாக்கள் உலக அளவில் அதிகமான ஏவுகணைகளை வைத்திருக்கக்கூடிய ஒரு குழுவாக அறியப்படுகிறார்கள். எனவே ஏவுகணை தாக்குதல்களை மீண்டும் நாங்கள் தொடங்குவோம், அது எந்த விதத்தில் போய் முடியும் என்பதெல்லாம் எங்களுக்கு தெரியாது என்பதை வெளிப்படையாகவே இன்றைக்கு சொல்லியிருக்கிறார் நாயிம் காசிம். மேலதிகமாக சொல்லும் போது ஈரானுடைய ஆன்மீக தலைவர் ஆயத்துல்லா அலி ஹாமனி மீதான எந்த ஒரு தாக்குதலும் எங்கள் மீதான தாக்குதலாகவே நாங்கள் கவனத்தில் கொள்ளுவோம். 1990களில் அமெரிக்காவினுடைய நட்பு நாடாக இருந்த ஈராக்குக்கு அமெரிக்கா தேவையான உதவிகளை செய்து ஈரானோடு சண்டையை மூட்டிவிட்டது. அந்த நேரத்திலும் நாங்கள் ஈரானோடு நின்றோம், இப்போதும் ஈரானோடு நாங்கள் நிற்போம் என்பதை வெளிப்படையாகவே ஹிஸ்புல்லாக்களுடைய பொதுச் செயலாளர் அறிவித்திருக்கிற அதே நேரத்தில் கடந்த 12 நாள் வாரம் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா நேரடியாக ஈரான் இஸ்ரேல் மோதிக்கொண்ட வார், இந்த வார்ல கதாயிப் ஹிஸ்புல்லா என்கிற அமைப்பு, அதாவது ஈராக்கில் இருக்கக்கூடிய அமைப்பும் அதே போன்று யமன்ல இருக்கக்கூடிய ஹவுதீஸும் ஈரானுக்கு ஆதரவான தாக்குதல்களை நடத்தவில்லை. நேரடியாக ஈரான் தான் மோதிக்கிட்டாங்க. ஆனா இப்ப என்ன சொல்றாங்கன்னா ஈரானுக்கு ஆதரவாகவே நாங்க வருவோம்ங்கிறாங்க. என்ன இவங்க ஈரானால் போஷிக்கப்படக்கூடிய அமைப்புகள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆல்ரெடி 2 ஆண்டுகள் நடைபெற்ற காசா வார்ல 200க்கும் மேற்பட்ட கப்பல்கள் மேல தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது ஹவுதீஸ் அமைப்பு யமன்ல இருந்து. அப்படி பல தாக்குதல்களை நடத்திய நிலையில ஆல்ரெடி அமெரிக்காவினுடைய விமானம் தாங்கி கப்பலாக இருக்கக்கூடிய USS Harry Truman மீதும் ஏற்கனவே தாக்குதல்களை நடத்தி தங்களுடைய பலத்தை நிரூபித்திருந்தார்கள் யமன்ல இருக்கக்கூடிய ஹவுதீஸ் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கப்பல் தான் அமெரிக்காவினுடைய இன்னும் ஒரு விமானம் தாங்கி கப்பலாக இருக்கக்கூடிய USS Harry Truman. இந்த கப்பல்ல அணு ஆயுதம் இல்லையே தவிர மற்ற அத்தனையுமே இருக்கு. எல்லா டிஃபென்சிவ் சிஸ்டம், பாதுகாப்பு, அது இது எதெல்லாம் சொல்றாங்களோ எல்லாமே இருக்கக்கூடிய இன்னும் ஒரு பிரம்மாண்டமான கப்பல் தான் இந்த USS Harry Truman. USS Harry Truman மேலதான் ஆல்ரெடி அவர்கள் தாக்குதலை நடத்தினார்கள். இன்றைக்கும் இந்த புகைப்படத்தை நீங்கள் பார்க்க முடியும். அமெரிக்காவினுடைய கப்பலை தாக்க முடியுமா என்று இருந்த நிலையில சாதாரணமாக யமன்ல இருக்கக்கூடிய ஹவுதீஸே தாக்குதல் நடத்தி இருக்கும் போது ஈரான் தாக்காதா என்கிற ஒரு கேள்வி நமக்குள் சாதாரணமாக எழும் என்பதையும் நம்ம புரிஞ்சுக்கிறோம். எனவே தற்போது யுத்தத்திற்கு தாங்களும் தயார் என்று இந்த குழுக்கள் எல்லாமே அறிவித்திருக்கக்கூடிய நேரத்தில் தான் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய மேலதிகமான ஒரு செய்தியில ஈரானுடைய தெஹ்ரான்ல, ஈரானுடைய தலைநகரத்தில் ஒரு முக்கியமான சுவரோவியம் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதுதான் அந்த சுவரோவியம். இந்த இடத்துக்கு இன்குலாப் சதுக்கம் என்று சொல்லுவாங்க. இந்த சதுக்கத்தில் இப்படியான ஒரு ஓவியம் வரையப்பட்டிருக்கிறது. ரத்தம் கசிந்து கொண்டிருக்கிறது. அமெரிக்காவினுடைய விமானம் தாங்கி கப்பல் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. பார்சி மொழியிலையும் அதே போன்று ஆங்கிலத்திலும் எழுதப்பட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, நீங்கள் காற்றை விதைத்தால் புயலை அறுவடை செய்வீர்கள். என்ன போட்டிருக்கிறாங்கன்னா, அமெரிக்காவுடைய கப்பல் வெடித்து சிதறுகிறது, இந்த ரத்தங்கள் தண்ணியில போய்கொண்டே இருக்கக்கூடிய காட்சி மாதிரி வரைஞ்சிருக்கிறாங்க. இதையெல்லாம் ஈரானுடைய அரசாங்கம் தான் இந்த இடத்துல விளம்பரம் பண்ணுவாங்க. அவங்க தான் இந்த விளம்பரத்தை மாத்தி மாத்தி போடுவாங்க இன்குலாப் சதுக்கத்தில். இந்த சதுக்கம் தான் அரச ஆதரவு ஆர்ப்பாட்டங்கள் எப்பொழுதும் நடக்கக்கூடிய சதுக்கம். அந்த சதுக்கத்தில் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய இந்த புகைப்படத்தில் தான் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, நீங்கள் காற்றை விதைத்தால் சூறாவளியை அறுவடை செய்வீர்கள். எனவே எங்கள் மீது நீங்கள் சாதாரண தாக்குதல் நடத்தினாலும் பயங்கரமான பதிலடி உங்களுக்கு கிடைக்கும் என்பதை மிக தெளிவாக ஈரான் இன்றைக்கு சொல்லி இருக்கிற அதே நேரம் ஈரான் மீதான எந்த ஒரு தாக்குதலுக்கும் எங்களுடைய வான்பரப்பையோ அல்லது எங்களுடைய கடற்பரப்பையோ அல்லது எங்களுடைய தரையையோ பயன்படுத்தக்கூடாது என்கிறது UAE, ஐக்கிய அரபு அமீரகம். ஐக்கிய அரபு அமீரகத்தை பொறுத்தவரையில ஒரு கலப்படமான சிந்தனை கொண்ட அல்லது கலப்படமான நட்பு கொண்ட நாடாக ஈரானோடு இருக்கிறது. அவங்களுடைய வெளிப்படையான ரொம்ப நெருக்கமான நட்பு இருக்கிறதே இஸ்ரேலோடையும் அமெரிக்காவோடையும் தான். அதே நேரம் ஈரானோடையும் அவங்களுக்கு ஒரு நட்பு இருக்கிறது. ஆனா அந்த ஒட்டியும் ஒட்டாமல் இருக்கக்கூடிய ஒரு நட்பு. இந்த நேரத்தில் அவங்க இந்த அறிவிப்பை விடுக்கிறதுக்கான காரணம் என்ன, ஈரான் மேல இருக்கிற பாசம் கிடையாது. UAE எதுக்காக எங்களுடைய வான்பரப்பை பயன்படுத்தக்கூடாது அல்லது எங்களுடைய நிலப்பரப்பை பயன்படுத்தக்கூடாது, எங்களுடைய கடல் பரப்பை பயன்படுத்தக்கூடாதுங்கிற அறிவிப்பை எல்லாம் செய்கிறாங்கன்னு சொன்னா, இங்க எங்கேயாவது பயன்படுத்தினா ஈரான் அடிப்பான் UAEக்கு, அதனால தங்களுக்கு அடிவிட கூடாது என்பதற்காகத்தான் பயன்படுத்தாதீங்க என்று சொல்லுகிறார்கள். இவங்க சொல்லி முடிய சரிப்பான்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் கேட்டுக்கிறவாருன்னு அர்த்தம் இல்லை. அவன் அடிக்க நினைச்சிட்டாண்டா எல்லாத்தையும் பயன்படுத்தி தான் அடிப்பான். அதே மாதிரி இன்றைக்கு சவுதி அரேபியாவும் எங்களுடைய வான்பரப்பையோ நிலப்பரப்பையோ நீர்ப்பரப்பையோ பயன்படுத்தக்கூடாது என்கிற அறிவிப்பை விடுத்திருக்கக்கூடிய செய்திகளையும் நம்ம பார்க்க முடியும். இப்படி இன்றைக்கு அமெரிக்காவினுடைய அறிவுறுத்தல்களுக்கு மாறாக UAE, Saudi அரேபியாவும் இந்த அறிவிப்புகளை விடுத்திருக்கக்கூடிய நேரத்தில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஈரான் ஒரு பேச்சுவார்த்தைக்கு எங்களை அணுகுகிறது என்கிற ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். இது எந்த அளவு தூரம் உண்மை என்பதை ஈரான் தான் தெளிவுபடுத்த வேண்டும். ஈரானுடைய எந்த அறிவிப்பிலையும் இப்படியான எந்த ஒரு தகவல்களும் குறிப்பிடப்படவில்லை. ஆனால் ஆக்சியோஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் தான் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சொல்லக்கூடிய இந்த செய்தியை சுட்டிக்காட்டுறாங்க. எங்களோட பேச்சுவார்த்தைக்கு வருகிறார்கள், ஆனால் நாங்கள் அதை பரிசீலித்துக் கொண்டிருக்கிறோம் என்கிறார். அதே போன்றுதான் ஈரான் மீதான தாக்குதலும் கூட இன்னும் முடிவுக்கு வரவில்லை, பரிசீலனையில் தான் இருக்கிறது என்று ஆக்சியோஸை மேற்கோள் காட்டி இன்றைக்கு அமெரிக்காவினுடைய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்க முடியும். எனவே ஈரான் மீதான தாக்குதல்கள் ஒரு தாக்குவோம் தாக்க மாட்டோம் என்கிற ஒரு நிலையில் இருந்தாலும் ஈரான் அனைத்துக்கும் தயார் நிலையில் தங்களுடைய ப்ராக்சிஸ் எல்லாரையுமே தயார்படுத்திட்டாங்க.
ஹூத்திஸ் தயாராக இருக்கிறாங்க, ஹிஸ்புல்லா தயாராக இருக்கிறாங்க, கதாயிப் ஹிஸ்புல்லா தயாராக இருக்கிறார்கள். அதே போன்று ஈரானுடைய தரை, கடல் என்ற வான்படை அத்தனையும் தயாராக இருக்கிறது. ஈரான் மீதான தாக்குதல்கள் நடத்தப்படலாம், சில நேரங்களில் நடத்தாமல் அமெரிக்கா திரும்பி போகவும் கூடும். கடந்த காலங்களில் அப்படியும் அமெரிக்கா பண்ணியிருக்கிறாங்க. இடையில இந்த 12 நாள் வாரில் தான் ஈரான் மேல அவங்க தாக்குதல் நடத்தினாங்க. அது இல்லாமல் ஏற்கனவே பலவிடுத்தம் ஈரானுக்கு இந்த அடிக்க போறோம், கப்பல் படைகள் விரைகிறது என்றெல்லாம் 1957கள் காலப்பகுதிகளிலேயே செய்திகள் வந்த நிலையில தாக்குதல் நடத்தாமல் ரிட்டர்ன் போன வரலாறுகள் எல்லாம் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை. யுத்தங்கள் நிறைவுற வேண்டும், யுத்தங்கள் ஆரம்பிக்கப்படக்கூடாது. ஏன்னா ஈரான் வார் ஆரம்பிச்சதுன்னா என்னவெல்லாம் நடக்கும் என்பதை கற்பனை கூட பண்ண முடியாத அளவுக்கு உலக பொருளாதாரமே அடிபட்டு போகிற ஒரு நிலை ஏற்படும். அல்லாஹ் தான் பாதுகாக்க வேண்டும், பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு ஈரான் மீதான எந்த ஒரு தாக்குதல்களும் அனைத்து மக்களையும் பாதிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும் என்கிற காரணத்தினாலும் யாரும் அப்பாவிகள் எதற்காகவும் கொல்லப்படக்கூடாது என்கிற தார்மீக கடமை என்கிற அடிப்படையிலும் கண்டிப்பாக இந்த யுத்தங்கள் நடத்தப்படக்கூடாது என்பதை மனிதநேயமிக்க அத்தனை பேரும் உணர்கிறார்கள், பிரச்சாரம் செய்கிறார்கள் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.